மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க, அப்படி கூட விளக்க பண்ணிடுங்க. இந்த அறிக்கை ரொம்ப சுருக்கமாக தான் நான் சொல்லியிருக்கேன். கவனமாக இந்த அறிக்கை முழுமைக்கும் இறுதி வரைக்கும் கேளுங்க. நம்ம தமிழகத்திற்கு இன்று வெப்பநிலை பதிவுகள் பொறுத்த வரைக்கும் இதமான ஒரு வெயிலாக தான் அடிக்கும் தவிர பெரும் வெயிலுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. நூறு டிகிரி ஃபேரன்ஹீட்டு அதிகமான ஒரு வெயில் தான், அதிகமான ஒரு வெப்ப காற்று இதெல்லாம் பதிவாக வாய்ப்புகள் கிடையாது. நம்ம தமிழகத்திற்கு பொறுத்த வரைக்கும் இதமான வெயில் மட்டுமே பதிவாகும். அதாவது இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி இரண்டு டிகிரி வரைக்கும் நீங்கள் வந்து பதிவாகலாம். மதியம் வெயில் பொறுத்த வரைக்கும் அதிகமான ஒரு வெயிலாக இல்லாமல் சற்று தணிந்த ஒரு வெயில், அதாவது வெயில் அடிக்கும், அந்த வெயிலுக்கு பின் மழை வருவது உறுதி. சரிங்களா? வெயில் பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமான வெப்பநிலை கிடையாது, பதிவாகாது. மழை வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் டெல்டாவில் மழை வாய்ப்பு இருக்குது. வட தமிழகத்திற்கு கனமழைக்கான எச்சரிக்கை இருக்குது இன்னைக்கு. அதேபோல் தென் மாவட்டங்களுக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்குது. மேற்கு மாவட்டங்களில் மழை எதிர்பார்க்கலாம். ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி அடுத்த வரக்கூடிய மணி நேரங்களில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டம், அதேபோல் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் கன மற்றும் மிக கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது. கேரளா முழுவதும் இன்னைக்கு வந்து மழை வந்து பதிவாகலாம் வாய்ப்பு இருக்குது. கரூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் டெல்டாவில் தஞ்சாவூர், முத்துப்பேட்டை, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை டெல்டா மாவட்டங்களில் சில இடங்களில் கனமழை வெளுத்து வாங்கும் வாய்ப்பு இருக்குது. திருவண்ணாமலை, வேலூர், காஞ்சிபுரம், சென்னை, மதுராந்தகம் இன்னைக்கு வந்து சென்னையில் மிக கனமழை வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்குது. கிழக்கு திசை காற்றால் ஒட்டுமொத்த வட தமிழகம் முழுவதும் இன்னைக்கு வந்து பரவலான மழைக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. சித்தூர், வேலூர், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், அதே போல் செங்கல்பட்டு, திருவள்ளூர், பழவேற்காடு, பொன்னேரி இந்த வட தமிழகத்திற்கு கண்டிப்பாக இன்னைக்கு வந்து கனமழை பதிவாகும். பரவலான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. சில நேரங்களில் மிக கனமழை கூட பதிவாகலாம் வாய்ப்பு இருக்குது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, இப்போ திருவண்ணாமலையில் கண்டிப்பாக மழை பெய்யும். திருவண்ணாமலையில் பெய்யக்கூடிய மழை அப்படிங்கிறது அப்படியே படிப்படியாக படிப்படி தீவிரமடைந்து அது அப்படி கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் நோக்கி நகர்ந்து பிறகு அப்படி மேலும் மேலும் மேற்கு நோக்கி நகர்ந்து ஈரோடு, திருப்பூர், நீலகிரி வரைக்கும் மழை கொடுக்கும். அதே போல் கேரளா வரைக்கும் மழை கொடுக்கும். கரூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் டெல்டாவில் கடலோரத்தில் உருவாக்கக்கூடிய மழை அப்படிங்கிறது அது அப்படியே படிப்படியாக மேற்கு நோக்கி நகர்ந்து திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர் வழியாக அது அப்படியே திண்டுக்கல், மதுரை நோக்கி நகரப்போகுது. கவனமாக இருங்க. அதே போல் விளாத்திக்குளம், காரைக்குடியில் மழை தொடங்கி ராமநாதபுரம், விளாத்திக்குளம், அதே போல் திருநெல்வேலி மற்றும் தென் மாவட்டம் மேற்கு மேற்கு பகுதிகள் வரைக்கும் மழை வந்து கொடுக்க போகுது. கவனமாக இருங்க. வால்பாறை, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் இன்றைக்கி வந்து ஈரோடு, சேலம், கரூர் மேற்கு உள் மாவட்டங்கள் முழுவதும் சற்று பரவலான மழைக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? கவனமாக இருங்க. அதே போல் திருச்சி, தஞ்சாவூர் டெல்டா மாவட்டங்கள், வட தமிழகம் கனமழைக்கான எச்சரிக்கை இருக்குது. கடலோர மாவட்டம் புதுச்சேரி, சென்னை முதல் கோடியக்கரை வரைக்கும் கண்டிப்பாக கனமழை பதிவாக போகுது, வாய்ப்பு இருக்குது. எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. இன்றைக்கும் நாளைக்கும் கிழக்கு திசை காற்றால மழை பெய்வது உறுதி. நன்றி, வணக்கம். இது போல் சட்டா நீங்கள் வந்து சுருக்கமாக தெரிஞ்சுக்கணும்னா நான் உடனே நம்ம யூடியூப் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நான் வந்து தெள்ள தெளிவாக உங்களுக்கு வந்து புரியும்படி நூறு சதவீதம் உண்மையான நிலையான வானிலை அறிக்கை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அடுத்தடுத்து சிஸ்டங்கள் இருக்குங்க, புயல்கள் இருக்குது, புயல்கள் உருவாக போகுது. அந்த புயல்கள் இலங்கை கடந்து நம்ம தமிழகம் குமரிக்கடல் வழியாக தென் மாவட்டங்கள் வழியாக அது அப்படியே ஒட்டுமொத்த தமிழகம் எங்கும் ஏரி குளங்கள் நிரம்பும் அளவிற்கு மழை கொடுக்க போகுது. அதை அடுத்தடுத்து நான் உறுதிப்படுத்துகிறேன். ஆனால் இப்போதைக்கு இன்றைக்கும் நாளைக்கும் சில இடங்களில் சற்று பரவலான மழை வந்து இருக்கிறது, அது உறுதி. நன்றி, வணக்கம்.